இந்த தீபாவளியை கொண்டாடுவதற்கு துறையினர் இணைந்து நடத்தும் இந்த விபத்தில்லா தீபாவளி நிகழ்ச்சியை எங்கள் பள்ளியினுடைய அறங்காவலர் ஐயா அவர்களுக்கும் இந்நிகழ்ச்சி.
ஏன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, விளக்கு வச்சிருப்பீங்க, விளக்குலேருந்து வெடி பண்ணுவீங்க. நீங்க என்ன பண்ண, வெடியெல்லாம் வெடிக்கிறப்ப வெளியெல்லாம் வெடிக்காம இருக்கணும். அந்த வெடியை பையில போட்டு பையில தூக்கி போடக்கூடாது. ஒரு நாய் படுத்துருக்கோம், வாடா அதை கட்டி விட வேண்டாம் வாழல அப்படின்னு சிரிப்பீங்க, கை தட்டிட்டு ஜாலியா. உங்க அம்மா அப்பாவோட நல்லபடியாக கொண்டாடணும், பள்ளிக்கு நல்லபடியாக வந்து சேரணும். உங்களை எப்படி பக்கவாட்டில் திரும்பி நிற்கிறாருன்னு பாத்துங்க, காலை எப்படி வச்சிருக்கான்னு பாருங்க, அவர் எப்படி பாக்குறாரு பாருங்க. அதான் மெயின். அதுல கிட்ட நிற்க கூடாது. எப்படி எப்படி வந்தாருங்களா அந்த மாதிரி வந்துடணும், வெளியே வந்துடணும். வந்துடணும். இப்ப எப்படி முடிஞ்சா பாருங்க அந்த பையன். அது போங்க. அவர் எப்படி தண்ணியில நினைக்கிறாரு பாருங்க, அது மாதிரி உள்ள விட்டுறது கீழே எப்படி கொடுக்குறாங்களா, முகம் எப்படி இருக்கு பாத்தீங்களா, எப்படி இருக்கா, அவங்க சேஃப்டியா இருக்கா? ஒரு கால் திரும்பி வைப்பா. திரும்ப திரும்ப புரியாத தம்பி, அப்படி போ, போ. வைமா வைமா. உடம்பா வச்சுக்கிறீங்க அதை. அந்த கம்பி மத்தாப்ப பக்கத்துல யாரு இருக்கான்னு பார்க்கணும். உங்க தம்பியா தங்கையோ யாரு இருக்காங்க, அவங்க மேல பட்டோம். நீங்க என்ன பண்ணலாம், உங்க கம்பியை வந்து மெயின்டைன் பண்ண பிடிக்கணும். அப்ப என்ன பண்ணுவீங்க, நீங்க இப்படி பிடிச்சீங்கன்னா அவங்க மேல பட்டுரும். புரியுதா? சுத்தமா சுத்தீங்கன்னா உங்க மேலேயே அது பட்டுரும், பக்கத்துல உள்ள மேல படும். தனியா அடிச்சியா பாப்பா? அதான் அடிச்சியா?
நிர்வாகிகளுக்கும்.